தஞ்சாவூர் சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமிகள் ஜீவசமாதி. இது எங்கே இருக்குது? ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு எக்கக்குடிங்கிற கிராமத்தில் ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்குது.
எக்கக்குடி.
சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் அவருடைய சிஷ்யர் சூட்டுக்கோல் செல்லப்பா சாமிகள் அவருடைய ஜீவசமாதி ராமநாதபுரம். ஐயாவுடைய ஜீவசமாதி சூட்டுக்கோல் செல்லப்பா சுவாமி. அவருக்கு பணிவிடை செஞ்சவர் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள். ராமநாதபுரம் புத்தேந்தல்ல இருந்து எக்கக்குடி வரலாம், திருப்பழனி வரலாம். உத்தரகோசமங்கையிலேருந்து ராமநாடு போகிற வழியில் எக்கக்குடி பஸ் ஸ்டாப் இருக்கும், அங்கே வந்துடலாம். ஜீவசமாதிகள்.